ஒரு வழியாக தீபாவளிக்கு நாலு நாள் லீவு முடிஞ்சு பையன் இன்னைக்கு ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சுங்க. என்ன அவனுக்கு ஒரே விஷம்னா நாலு நாள் லீவு சீக்கிரமாக முடிஞ்சு போச்சுன்னுங்க. பத்தாவதுல நாலு நாள் லீவு கிடைக்கிறதே பெரிய விஷயமுங்க. அப்புறம் கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு போட்டு நாங்கள் அப்படியே இன்றைக்கி சஷ்டி முதல் நாளுங்களா, அப்படியே கோயிலுக்கு வந்துட்டோமுங்க. இந்த கோயில் பார்த்தா நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே தானுங்க. நெகமம் கேவிகே கல்யாண மண்டபத்தில் முருகன் கோயில் இருக்குதுங்க மண்டபத்துக்குள்ளே. அங்கே தான் வ வருஷம் வருஷம் அங்கே தான் வருவோமுங்க. நான் இந்த அஞ்சாவது வருஷம் சஷ்டி விரதம் இருக்கிறது. இந்த நாலு வருஷமாக இங்கே தான் வந்துட்டுருக்குறோமுங்க. அங்கே வந்து பூஜைகள்லாம் நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. சஷ்டி பூஜை ஏழு நாள் பூஜைங்க. காலையில் மா சாயங்காலம்ன்ட்டு எல்லாம் சிறப்பாக இருக்குமுங்க. அப்புறம் சூரசம்ஹாரம் நல்லா இருக்குமுங்க. அன்னைக்கு நல்லா பண்ணுவாங்க. அதை விட திருக்கல்யாணமும் ரொம்ப சிறப்பாக இருக்குமுங்க. எல்லாம் பார்த்து அருமையாக கும்பிட்லாமுங்க. அப்போ மொதல் வருஷம் வந்ததுலேருந்து நாங்கள் இங்கேயே வந்துடுறதுங்க. இது அஞ்சாவது வருஷமுங்க. இன்னைக்கு காலையில் பார்த்தா மழையும் கூடங்க. மழையோடன்னா வந்து சாமி கும்பிட்டு காப்பு கட்டிட்டு கிளம்பியாச்சுங்க.